சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக உட்கட்சி பூசல் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. எம்ஜிஆர் காலத்து அமைச்சராக இருந்த, ஜெயலலிதா காலத்து அமைச்சராக இருந்த, ஜெயலலிதா அவர்களுடைய வலதுகரமாக இருந்த sengottaiyan அவர்களே வந்து கட்சியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இன்றைய தினம் வந்து நீக்கியிருக்காங்க. நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குரு பூஜையில sasikala, ttv, ops வந்து ஒன்றிணைஞ்சு அதிமுக வெல்லுன்னு ஒரு கருத்தை வச்சிருந்தாங்க. அதிமுக வெல்லுன்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமி வரவேற்பான்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி வந்து sengottaiyan அவர்கள் வந்து நீக்கியிருக்காரு. சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது அதிமுக கட்சிக்குள் உள்ள உட்பூசல் என்றுதான் நம்ம கடந்து செல்லணும்.
ஓகே.
ஆனா அதை வந்து நம்ம கடந்து செல்ல முடியல. காரணம் என்னன்னா, அதிமுகவை ஆட்டி விப்பது யார் என்பதை மக்கள் மத்தியிலே தெள்ளத் தெளிவாக சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கு.
ம். ம். ஓகே.
முதல்ல நான் என்ன கேட்கிறேன், இதை நான் எப்படி பார்க்கிறேன், அதிமுகவுல பிளவு ஏற்படுத்தினது யாரு?
ம். ம். ம்.
இப்போ அண்ணன் ஏபி அண்ணன் eps ops பிரச்சனையில அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து ops பொதுக்குழு நீக்கிறாங்க பாருங்க, பிரச்சனை எல்லாம் வந்துச்சு பாருங்க.
ம். ம். ஆமா.
அப்பவும் ops யாரை போய் பார்த்தாரு?
ம்.
modi amitshah வை போய் பார்த்தார்.
ம்.
eps யாரை போய் பார்த்தாரு? அதே modi amitshah வை தான் பார்த்தாரு.
ம்.
ttv dhinakaran உக்கு இவங்களுக்கு வார்த்தை போற ஏதோ நிறைய பிரச்சனை வந்துச்சு.
ஓகே.
அப்ப என்ன செஞ்சாங்க? ttv யாரை போய் பார்த்தாரு? amitshah தான் போய் பார்த்தாரு.
ம்.
அந்த டைம்லயே வந்து ops யாரை பார்த்தாரு? amitshah தான் போய் பார்த்தாரு.
ம்.
இப்ப sengottaiyaனுக்கும் இபிஎஸ்க்கும் பிரச்சனை வந்துச்சு.
ம்.
அப்பவும் sengottaiyan யாரை போய் பார்த்தாரு? அதே amitshah வை தான் போய் பார்த்தார்.
ம்.
டெல்லி வரைக்கும் பார்த்தாரா இல்லையா?
ம். ஆமா.
அப்புறம் இபிஎஸும் போய் என்ன செஞ்சாரு? amitshah வை போய் பார்த்தாரு. இப்ப நம்ம என்ன என்ன கேட்டோம்? இது வந்து அதிமுகவா amitshah திமுகவா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா amitshah திராவிட முன்னேற்ற கழகமா கேட்டோமா இல்லையா?
ம். ஆமா.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், கட்சியின் அடிப்படை உறுப்பினர்ல இருந்து என்ன செய்யறேன், நான் நீக்கம் செய்கிறேன். யார?
ம்.
அந்த மூணு பேரையும், ttv, ops, அப்புறம் sengottaiyan எல்லாம் நீக்க நீக்கம் செய்கிறேன்.
sengottaiyan. ம். ம்.
குறிப்பா sengottaiyan அடிப்படை உறுப்பினர் நீக்கம் செய்கிறேன்.
ம்.
அவர் யாரை ஒருங்கிணைக்க போறாரு கட்சியில அப்படின்னு eps கேட்கிறாரு.
ஓகே.
இன்னும் ஒரு படி மேல போய் ops உண்மையிலேயே அதிமுக தொண்டனான்னு கேட்கிறாரு. அதுக்கு என்ன ஆதாரம் வைக்கிறாரு?
ம்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி திமுக தான் நான் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆட்சிக்கு வரும்னு சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரும்னு ops சொல்றாரு, இவரெல்லாம் ஒரு அதிமுக காரான்னு கேட்கிறாரு.
ம். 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 ம்.
அவரை கட்சி விட்டு நீக்கி விட்டா நீ யாருக்கிட்ட போய் ஒருங்கிணைக்க போறாங்க அப்படின்னு கேட்கிறாரு.
ம்.
இது ஒரு பக்கம்.
ஓகே.
இங்க பாத்தீங்கன்னா sengottaiyan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல கட்சியில இருக்கிறேன், ஜெயலலிதா அம்மாக்கு நான் ரூட்டு போட்டு கொடுத்தது நான் தான், எம்ஜிஆர் கா காலத்துல கட்சியில இருக்கிறேன், நான் அந்த பொறுப்புல இருக்கேன், இந்த பொறுப்புல இருக்கேன், முக்குலத்தோர் சமூக வாக்குகள்லாம் அவங்க ஒருங்கிணைக்கிறோம், இப்படிலாம் பேசுறாங்க.
ம். ம். ம்.
எல்லாம் பேசட்டும், amitshah ஏன் பேசல?
ஓகே.
ம்.
amitshah தானே வரணும். amitshah இப்ப என்ன சொல்ல வேண்டும்?
ஆமா. ம்.
செங்கோட்டையனை நீக்கியது சரிதான், eps தான் சரியான காரியம் செய்திருக்கிறாரு என்று சொல்ல வேண்டும்.
ம். ஓகே.
அல்ல இல்ல செங்கோட்டையனை நீக்கிறது தப்பு, அது எப்படி செங்கோட்டையனை நீக்கலாம் அப்படின்னு என்ன செய்யணும்?
ம். ம்.
eps கண்டிக்க வேண்டும்.
ஓகே.
ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ரெண்டு பேரையும் அங்கதான் கூப்பிட்டு விடுறாரு. பஞ்சாயத்து டெல்லியில தான் நடக்குது.
ம்.
நாக்பூர் ஸ்கிரிப்டை வந்து அப்படியே காதுல வாங்கி கொண்டு இங்க வந்து என்ன செய்யறாங்க, eps அவங்களுடைய எதிர்பார்ட்டியில வந்து என்ன செய்யறாங்க, இங்க வந்து ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்குறாங்க.
ம். ம். ஓகே.
இப்ப நாக்பூர் நாக்பூர் ஸ்கிரிப்ட் வந்து amitshah கொடுக்கலையா?
ம்.
sengottaiyan விஷயத்துல amitshah என்ன சொல்கிறார் இப்போ?
ம்.
அப்ப சொல்லாம அமைதியாக இருக்கிறான்னா நீங்க தலை விடாதீங்க அதிமுக விவகாரத்துல.
ம்.
அதிமுக ரெண்டு அணின்னு வரும்போது என்ன வராதீங்கன்னு சொல்லுங்க, உங்க உள்கட்சி பிரச்சனைப்பா என்று சொல்லி சொல்லுங்க.
ம். ஓகே.
ஏன் annamalai கொந்தளிக்கிறாரு?
ம்.
நான் எனக்கு நான் பார்த்துட்டு விட மாட்டேன், எல்லாம் நான் பொறுமையா இருக்கேன், பொறுமைக்கு எல்லாம் உண்டு.
<chuckles>
ஏன் ஏன் டென்ஷன் ஆகுறாரு annamalai?
ம்.
இப்போ வானதி சீனிவாச அக்கால இப்ப கருச்சொல்ல காணாம, nirmala sitharaman ஜி என்ன ஆனாரு?
<chuckles> ம்.
மத்திய நிதி அமைச்சர் அவராரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லலாமா இல்லையா?
ம்.
ஆக இதுல என்ன மேட்டர்னா, செங்கோட்டையனை நீக்கி அங்கே ஒரு நான்கு ஒரு மூன்று அணி ஒரு நாலு அணி ஆகிவிட்டது.
ம். ம். ம்.
sasikala அம்மையார், ops அண்ணன், ttv dhinakaran அண்ணன், அது போல sengottaiyan அண்ணன், இப்ப நான்கு நாவர் நான்கு பேர் அணி.
ம். ம். ம்.
இங்க பாத்தீங்கன்னா அதிமுக கட்சி செயற்குழு பொதுக்குழு வந்து மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய eps.
ம். ம். ம்.
நான் என்ன நினைக்கிறேன், இந்த பிரிவுக்கு ஏகநாத் சிண்டைகளை உருவாக்கக்கூடிய அத்தனை சூழ்ச்சிகளும் செய்வது பாஜக என்று சொல்கிறேன்.
ம். ம்.
செங்கோட்டையனை நீக்கிறதுக்கு பின்னாடியும் பாஜக இருக்கு.
ஓகே.
இந்த செங்கோட்டையனை நீக்கி அங்க ஒரு அணி சேர்ந்துச்சுன்னு சொன்னா அதனுடைய அந்த குட்டையை குழப்பி மீன் பிடிக்க போவது bjp.
ம். ஓகே.
இதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய திட்டம்.
ம்.
இப்படித்தான் வந்து மகாராஷ்டிரா செஞ்சாங்க.
ம்.
மகாராஷ்டிரா எப்படி செஞ்சாங்க? எப்ப ஏகநாத் சிண்டையை உருவாக்குனாங்கன்னா, உத்தவ் தாக்கரே வந்து சிவசேனாவுடைய தலைவர் உத்தவ் தாக்கரே நேரடியாக என்ன செஞ்சாரு, அங்க bjp எதிர்த்தார், modi amitshah எதிர்த்தார், மகாராஷ்டிரா மராட்டியருக்கே என்று சொன்னார்.
ம். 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 ஓகே. ம்.
இங்க சிவசேனா தான்ப்பா கிங்கு அப்படின்னு சொன்னார்.
ம்.
அதனால நாங்க தான் நாங்க ஒன்றிய அரசுல கையில இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிதான் உன் கட்சியவே உடைப்பேன்னு ஏகநாத் சிண்டையை வச்சு உடைச்சாங்க.
ஓகே. ம். ஓகே.
ஆனா இங்க எப்படின்னா eps எதுக்கு எல்லாத்துக்கும் கையெழுத்து போடுறாரு, eps சரணடைந்து இருக்கிறாரு.
ம். ம். ம்.
ஆனா eps நம்பலையோ என்னமோ தெரியவில்லை.
ம்.
கடைசி டைம்ல எலெக்ஷன் வந்த அறிவித்த பிறகு பாஜகவை கலட்டி விட்டு விட்டால் eps என்ன பண்றது?
ம்.
அப்ப பா அதிமுகவை வந்து பலகீனப்படுத்தி அதிமுக நேர் பாதியாக பிளந்து செயற்குழு உறுப்பினர் பொதுக்குழு உறுப்பினர் எல்லாம் வந்து எடுத்து ரெண்டு டீம் ஆக்கிடுவோம் என்று சொல்றாங்க.
ம். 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 ம்.
ஓகே.
அந்த சிந்தனையில் இவர்கள் செயல்படுகிறார்களா என்று சந்தேகம் நமக்கு வருகிறது.
ம்.
ஏன் ஒரு டீம் நம்ம கையை விட்டு போனாலும் இன்னொரு டீம் எடுத்துக்கலாம்.
ம்.
அதிமுக அப்படிங்கிற அந்த ஓட் பேங்கை இல்லாம பாஜக டெபாசிட் கூட வாங்க முடியாது.
ம். ம்.
அதிமுகங்கிற குதிரையில தான் modi amitshah வும் சவாரி செய்து ஆக வேண்டிய நிர்பந்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்களுக்கு இருக்கிறது.
ம். ம்.
நான் இப்படி பார்க்கிறேன்.
ஓகே. ம். இல்ல இதுல பார்த்தோம்னா இப்ப sasikala, ttv dhinakaran, ops, sengottaiyan அவர்கள் வந்து எடப்பாடி தரப்பை விட்டுட்டு ஒரு புதிய அதிமுக உருவாக்குனாங்கன்னா எடப்பாடி தரப்புக்கு தானே பிரச்சனை. மீண்டும் வந்து அதிமுக tamilnadu ல வந்து முன்னேற முன்னேற்ற பாதைக்கு செல்ல வாய்ப்பு இருக்கா?
அது எப்படி செல்லும்?
ம்.
எடப்பாடிக்கு பிரச்சனையா இல்லையான்னு இல்ல, யாருக்கும் பிரச்சனை வந்துட்டு போகுது.
ம்.
லாபம் யாருக்கு? பாஜகவுக்கு லாபம்.
ம்.
ஏன் ஏதாவது ஒரு டீம், ஏ டீமோ பி டீமோ, அவங்க சொல்றாங்க திமுகவுடைய பி டீம் என்று எடப்பாடியே சொல்றாரு.
ம். ம். ம்.
யார? sasikala அம்மையார், அப்புறம் ops, ttv dhinakaran, அப்புறம் sengottaiyan அண்ணன், இந்த டீமை வந்து திமுகவுடைய பி டீம் சொல்றாரு.
ம். ம்.
நாம என்ன சொல்றோம்னா, திமுக பி டீம்லாம் இல்ல, ஆர் எஸ் எஸ் உடைய ஏ டீம் பாஜக.
ம். ம்.
எல்லாம் தெரிஞ்சது.
ஓகே.
ஆர் எஸ் எஸ் உடைய அரசியல் பிரிவு ஏ டீம் பாஜக, பிஜே bjp.
ம்.
R S எஸ் வந்து bjp மூலமாக உருவாக்கிய bjp உடைய ஆர் எஸ் எஸ் உடைய பி டீம் யாரா இருக்கான்னா அண்ணன் எடப்பாடி தலைமையில அதிமுக.
ம். ம். ஓகே.
எடப்பாடி தானே பி டீமா இருக்கிறாரு.
ம்.
இது சி டீம் புதுசா வந்து உருவாக்கி இருக்காங்க.
<laughs>
இந்த நால்வர் கூட்டணியை சி டீமாக உருவாக்கி இருக்குது. இப்போ பி டீமும் சி டீம்ல ஏதாவது ஒரு டீம் வந்து bjp பக்கம் வந்து விட்டால் கொஞ்சம் ஓட் பேங்கிங் கிடைக்கும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி எடுத்து செய்கிறார்கள்.
ஓகே. ஓகே.
இதுல ஒண்ணு, ஏற்கனவே வந்து பல டீம்கள் இருக்கிறது.
ம். ம்.
திமுக மட்டுமே குறை சொல்லிட்டு இருப்பாங்க அண்ணன் சீமான். அது ஏற்கனவே திமுகவுக்கு எதிரான ஒரு டீமா இருக்காங்க.
ம்.
இப்ப புதுசா வந்திருக்காரு விஜய், அவரும் திமுகவுக்கு எதிரான கூட.
ஓகே. ஆமா. அப்ப டி
அப்ப எத்தனை டீமோ நிறைய டீம் இருக்கிறது.
டி இ டீம் அவங்களா? ஆமா. அங்கிட்டு அன்புமணி தரப்புல ஒரு டீம் வேற இருக்கு.
இப்படி எல்லாம் நடக்கும். என்னது?
அன்புமணி தரப்பு டீம் வேற இருக்கு. அத மறந்துட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா. இல்ல அந்த டீம் சேர்ந்துக்கணும்னு வைங்களேன். அது வந்து அண்ணா என்ன என்னுடைய தந்தையும் நோக்கிறார், நானும் நோக்கினேன், கண்கள் பளிச்சன ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சுக்கிடுவாங்க.
ஆ. <laughs>
அது நம்ம ஐயா ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் நிறைய பழக்கம் உள்ளதுதான்.
ஆமா.
அது அது வளமையான சண்டை தான், அது அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அது தெளிவா இருப்பாங்க அவங்க.
ஓகே. ம்.
இப்ப இது என்னன்னா, இப்படித்தான் பார்க்கிறோம்.
ம். ம்.
நீ எத்தனை டீமை பிரிச்சு விட்டாலும் சரி, எத்தனை டீமை சேர்த்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல tamilnadu ல பாஜகவுக்கு எண்ணெயை தேய்ச்சிட்டு உருளோ உருளு உருண்டாலும் ஒரு மண்ணு ஒட்ட போறது இல்ல.
ஓகே. ம். ம்.
இதை நம்ம தெளிவா சொல்றோம்.
ஓகே.
எனவே இந்த பிரிவுக்கு பின்னால் இருப்பதும் பாஜகவுடைய சூழ்ச்சி.
ம்.
ம்.
அதை வந்து அடிச்சு நொறுக்கிட்டு இப்ப எப்படி பீகார்ல நிதிஷ்குமார், நிதிஷ்குமார் கட்சிக்கு எத்தனை சீட்டுங்க?
ம்.
நூத்தி ஒரு சீட்டு. யாரு கொடுக்குறா? amitshah கொடுக்குறாரு.
ம்.
நிதிஷ்குமாரை வைத்து bjpயா, bjp வச்சு நிதிஷ்குமாரா? அங்க பிரதான எதிர்கட்சியா இருந்து இப்ப வந்து பிரதான ஆளுங்கட்சியா வந்துருதான் ஜனதாதள் யுனைடெட், சரியா?
ம். ஓகே.
அப்ப வந்து அதனுடைய தலைவர் தான் நிதிஷ்குமார்.
ம்.
நிதிஷ்குமாரை வைத்துதான் பீகாருக்குள்ள பாஜக உள்ள போயிருது. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேர்தல்ல என்னாச்சு?
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு தேர்தல் நடக்குல்ல, சட்டமன்ற தேர்தல்ல நூத்தி ஒரு சீட்டு பாஜகவுக்கு, நூத்தி ஒரு சீட்டு நிதிஷ்குமாருக்கு.
ஆமா. ம். ம்.
எப்படி பிரிக்கலாம் பாருங்க. அது எப்படின்னா, நான் வந்து உமியை கொண்டு வர்றேன், நீ வந்து என்ன செய், ஆஹ் ஐயாறு ஐம்பது பொன்னி அரிசி, அந்த அரிசியை கொண்டா, திருச்சி பொன்னி அரிசியை நீ கொண்டா, அவங்க வந்து நாம ரெண்டு பேரும் நான் உமியை கொண்டு வர்றேன், ரெண்டு பேரும் மிக்ஸ் பண்ண அரிசியை உமியை மிக்ஸ் பண்ணுவோம், ஒரு சொலவு பழம் எடுத்து வாழ்ந்து ஊதி ஊதி என்ன செய்வோம், சாப்பிடுவோம்னு சொல்லி அங்க வந்து பீகார்ல பாடம் நடத்தி கொடுத்திருக்காங்க.
ம். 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 ம்.
யாருக்கு? நிதிஷ்குமாருக்கு. அவர் கையை பசஞ்சு கொண்டு வெளி பசஞ்சு கொண்டு நின்று கொண்டிருக்கிறார்.
ம்.
இதே நிலைமைதான் பாஜகவோடு eps அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கூட்டணி அமைத்தால், கூட்டணியோடு வந்து அமைச்சிட்டாரு, அமைச்சர் அமைத்து விட்டார்.
ம். ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பாஜகவோடு சே இணைந்து கொண்டு சந்தித்தால் நிதிஷ்குமார் நிலைமைதான் எடப்பாடிக்கு வரும்.
ம். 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 ம்.
தமிழ்நாட்டின் எடப்பாடியார் நிதிஷ்குமார். நிதிஷ்குமார் கட்சி எப்படி கழுதை தண்டி கட்டமரம் கட்டரம்பா போய் கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் ஐம்பத்தஞ்சு சீட்டுக்கு வந்து நின்னாங்களோ, அது போல அதிமுக இங்க கழுதை தேர்ந்து கட்டரம்பா ஏற்கனவே ஆகிவிட்டது.
ஓகே. ம். ஓகே.
கட்டரம்பான அதிமுக சித்தரம்பாகி சீரழிஞ்சு போய்விடும்.
ம்.
எடப்பாடி அவர்களே உஷாரா இருங்க. கடைசி பெஞ்சுக்காரரு அம்மாவுடைய அந்த வரிசையில பாடம் எடுத்த அந்த வகுப்புல கடைசி பெஞ்சுக்காரர் வந்து இவ்வளவு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி வந்திருக்கிறாரு.
ம். ம்.
அவருக்கு இது தெரியும் நினைக்கிறேன். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நிறைய அதிமுகவுடைய கட்சியை தந்த நல்ல நண்பர்கள் இருக்காங்க, வெல்விசர்ஸ் இருக்காங்க, என்னை நேசிக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க.
ம். ம். ம்.
அவர்கள் எல்லாம் என்ன புலம்பிட்டு இருக்கான்னு நமக்கு தெரியும்.
ம். ம்.
ஆ நம்மை பொறுத்தவரையில அதிமுகங்கிற கட்சி நீடித்து நிலைத்திருக்க வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுகங்கிற ரெண்டு கட்சியுமே திராவிட பாரம்பரியத்தில் வந்த கட்சி.
ஓகே. ம்.
இவர்கள் மாறி மாறி ஆட்சி செய்ததின் விளைவாகத்தான் இன்றைக்கு கல்வியில, பொருளாதாரத்துல, வேலை வாய்ப்புகள்ல, கட்டமைப்பு உட்கட்டமைப்புல மிகப்பெரிய ஒரு எல்லைக்கு வந்து tamilnadu வந்து என்ன செஞ்சிருக்கு, எட்டி இருக்கிறது.
ம். ம்.
ஜிடிபி ரேட்ல வந்து இந்தியாவுக்கு வந்து மகாராஷ்டிராவுக்கு அடுத்தது நாம தான் பங்களிப்பு செய்கிறோம் இந்தியாவோட வளர்ச்சியில.
ம்.
அந்த அளவுக்கு எல்லாமே கட்டமைப்பை தமிழ்நாட்டை உருவாக்கியவர்கள் இந்த அதிமுக, திமுக, திமுக அதிமுக என்று மாறி மாறி ஆட்சி செய்துதான்.
ஓகே. ம்.
இதுல பாஜக வந்துச்சுன்னா திரும்ப மாட்டு மூத்திரம் தான், கோமியம் தான்.
ஓகே. ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஆக பாஜக தனியாக வரக்கூடாது, கூட்டணியாக வரக்கூடாது.
ம்.
இதில் eps தெளிவாக இருக்க வேண்டும். eps தெளிவாக இருக்கிறார் இல்லையோ, அதிமுகவுடைய லட்சோப லட்ச தொண்டர்கள் இதில் தெளிவாக இருக்க வேண்டும்.
ம்.
முக்குலத்தோர் வாக்கு முக்குலத்தோர் வாக்குங்கிறாங்க.
ம். ம்.
முக்குலத்தோர் மக்கள் ரொம்ப தெளிவான மக்கள், எங்களுடைய மாமாமார்கள்.
ஒரு ops வச்சோ, ஒரு sengottaiyan அண்ணனை வச்சோ, ஒரு ttv அண்ணனை வச்சோ, sasikala அம்மையனை வச்சுலாம் அவங்க முடிவெடுக்க மாட்டாங்க. அவர் அரசியல் ரீதியாக எப்படி முடிவெடுக்கும் என்று முக்குலத்தோர் மக்களுக்கு தெரியும்.
ம்.
அலைஞ்சா அவங்க ஒன்றும் ஒன்றும் முட்டாள் ஒன்றும் கிடையாது.
ம்.
பாஜகவுடைய சூழ்ச்சியும் தெரியும். எப்படி முக்குலத்தோர் மக்களை வந்து வந்து இப்படி தலைவர்களை பிரித்து போட்டு அந்த சமுதாய வாக்குகளை வந்து அறுவடை செய்யலாம் என்று பாஜக வந்து திட்டம் போடு என்பதை முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த தலைவர் இருக்காங்க பாருங்க, ஊர் தலைவர்கள், பஞ்சாயத்து தலைவர் இருக்காங்க பாருங்க, தெளிவா இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதனால வந்து இந்த முறை இப்படிலாம் நீங்க பிரிச்சு போட்டு பாத்தீங்கன்னா ஒண்ணும் நடக்க போறது இல்லை.
ம்.
இந்தியா பிளாக் கூட்டணி மிக சிறப்பான ஒற்றுமையோடு இருக்கிறது.
ம். ம்.
நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மேல இருக்கிறாங்க.
ம்.
இவங்க இப்படி குமுறி புடி சண்டை போடும்போது தேர்தல்ல வந்து எலெக்ஷன்ல வந்து பார்ப்பாங்க தமிழ்நாட்டு மக்கள்.
ம். ம். ம்.
திமுக, admk, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லாம் தாண்டி பொதுமக்கள் வந்து கோடி பேர் இருக்கான், பல கோடி பேர் இருக்கான்.
ம். ஓகே.
அவன் எதை பார்ப்பான்?
ம்.
திறமான கட்சிக்கு வாக்களிப்போம், ஒரு திறமையான முதலமைச்சருக்கு வாக்களிப்போம்.
ம். ம்.
இங்கதான் மதச்சார்பற்ற கட்சிகள்லாம் இங்கதான் இருக்கு.
ம்.
மதவாத பாஜக அதிமுக இருந்துச்சுன்னா மதவாத பாஜக இருக்கக்கூடிய admk புறக்கணிப்போம் என்றுதான் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த மக்களும் முடிவெடுப்பார்கள்.
ஓகே. ம்.
எனவே sengottaiyaனுடைய பிரிதலுக்கு பின்னாலும் sengottaiyaனுடைய நீக்கத்திற்கு பின்னாலும் ரெண்டு அணியாக துண்டிக்கப்பட்ட பின்னாலும் நேர் பாதியாக பிளக்கப்பட்டதுக்கு பின்னாலும் பாஜகவுடைய சூழ்ச்சி இருக்கிறது, amitshahவுடைய சூழ்ச்சி இருக்கிறது என்பதுதான் நம்ம தெளிவா உணர முடியுது.
ம். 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 ஓகே. ம். மிக்க நன்றி சார்.
நன்றி.